வணக்கம் உறவுகளே, இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். வவுனியா ஓமந்தையில் ஏனையின் வீதியிலிருந்து அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் பத்து ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணிக்கு வார பாதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காபட் பாதை தான். இந்த இதில் உங்களுக்கு நான் காட்டுறது இந்த காணிக்கு முன்னுக்கு நின்று தான் காட்டுறேன். பண்ணை போன்று தொழில் தொடங்கவிருக்கும் நீங்கள் என்னிடம் கேட்டிருந்தீர்கள் நிறைய பேர், ஏக்கர் கணக்கில் காணி. அவ்வாறான உங்களுக்கு இது பொருத்தமான ஒரு வீடியோ தான். இந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு உறுதி காணி. அது மட்டும் இல்லாமல் இந்த காணிக்குள்ளே கரண்ட் வசதியும் இருக்குது. ரெண்டு கட்டுக்கிணறு இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு கட்டுக்கிணறு வந்து தண்ணி வந்து இல்லை, அதாவது ஒரு கட்டுக்கிணத்துக்குள்ளே தண்ணி வந்து ஊற்றுவார அந்த இடத்த க்ளீன் பண்ணி எடுக்கணும். எடுத்தீங்கன்னா நல்ல தண்ணி வளமான ஒரு காணி தான் இது. என்னென்னு சொன்னால் மற்ற கிணறு வந்து நிறைய தண்ணி மேலால் நிற்கிது. நான் இந்த வீடியோவில் காட்டேக்க நீங்கள் முழுமையாக என்னுடைய வீடியோவை பாருங்கள். நான் வந்து அந்த முழு அமைப்பையும் இப்போ உங்களுக்கு வீடியோவில் சுற்றி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். மற்றது இந்த காணிக்க நிற்கிற பயன்தரும் மரங்கள் என்று சொல்லி பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு பெரிய மாமரம் மூன்று நிற்கிது, பிலாமரம் நாலு நிற்கிது, தென்னை மரம் எழுபது தென்னை நிற்கிது, காய்க்கிற தென்னை க எல்லாம் கலந்து எழுபது நிற்கிது. அதை விட டாய்லெட் வசதி இருக்குது. வீடும் ஒரு டெம்பரரி வீடு ஒன்று கட்டி இருக்குது, தங்கி நிற்கக்கூடிய மாதிரி. இப்போ வேலைகள் செய்கிறேன்டா வேலை செய்கிற ஆட்கள் நீங்கள் வச்சு இந்த பண்ண பிளானில் செய்கிறேன்டா உடனே இங்கே ஆட்களை இருத்தி வேலை செய்கிறேன்டா கூட அங்கே வந்து தங்கி இருக்கக்கூடிய மாதிரி ஒரு தற்காலிக வீடும் இருக்குது.
இந்த காணியினுடைய விலையென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு கோடியே இருபது லட்சம் சொல்லியிருக்கிறார் ஓனர். அப்படியே முழுமையாக நாலு கோடியே இருபது லட்சம் சொல்லியிருக்கிறார். மேற்கொண்டு நீங்கள் எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி எடுத்து தர நான் தயாராக உள்ளேன். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க, நான் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து நான் மற்ற கிணறு உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்கள், மேலால் தண்ணி நிற்கிது. இந்த கிணறு வந்து வத்துறதே இல்லையா சொல்லியிருக்கேன். என்ன சொன்னால் இவ்வளவு ரச்சாலும் இந்த கிணறு வத்தாதான். நல்ல ஒரு ஊற்று உடைய கிணறு. இந்த கிணத்தை வச்சு நீங்கள் இந்த காணி முழுக்களுமே தோட்டம் செய்து கொள்ளலாம். நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். தண்ணி வந்து மேலால் நிற்கிது.
இதில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தென்னையை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல காய்க்கிற பருவத்துக்கு கிட்ட நிற்கிது. ஆனால் நீங்கள் பசலை போட்டு காய்க்கிற பசலையெல்லாம் போட்டு பராமரிக்கணும், முறைப்பெல்லாம் செய்யணும். என்னென்னு சொன்னால் பராமரிப்பு இல்லாமல் இந்த தென்னங்கன்றுகள் இருக்குது. பராமரித்தால் நல்ல நிறைய தென்னங்காய்களை இதிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பண்ணை மாதிரி பிளான் வச்சிருக்கிற ஆட்களுக்கு உண்மையிலேயே அற்புதமான ஒரு காணி. என்னென்னு சொன்னால் மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, பண்டி வளர்ப்பு அல்லது தோட்டத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அவ்வாறும் நீங்கள் எவ்வாறும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணி.
நான் பதிவிடும் அனைத்து காணொளிகளையும் பார்வையிடும் எனது அன்பார்ந்த உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இவ்வாறு பார்வையிட்டு எனக்கு கொமெண்டில் தெரிவிக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு ஒரு ஊந்து சக்தியாக அமைகிறது. நான் பல இடங்கள் சென்று பல வீடியோக்கள் எடுத்து பதிவிடுவதற்கு உங்களுடைய ஆதரவு தான் மிக முக்கியமாக ஒன்றாக அமைகிறது. இனிவரும் காணொளிகளுக்கும் எனக்கு இதே போன்று உங்களுடைய ஆதரவை அளித்து இதே போன்று மென்மேலும் நிறைய வீடியோக்கள் பதிவிட்டு நான் வளர எனக்கு உதவி அளிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த காணொலியை நாங்கள் இத்துடன் முடிச்சுக்கொண்டு அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் மென்மேலும் வீடியோ போட உதவியாக இருக்கும். இதே போன்று நீங்களும் உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டம், துறவுகள் இதுகளை எவ்வாறு விற்பதென்று தெரியாமல் யோசித்து கொண்டிருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்று தர நான் தயாராக உள்ளேன். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.